வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை தமிழகத்தின் பல்வேறு ஊர்களில் எள் கொள்முதல் விலை நிலவரங்களை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள விலை நிலவரங்கள் வரத்து மற்றும் தரத்தை பொறுத்து மாறுபடும். முதலாவதாக பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சிவகிரி மொத்த வரத்து முந்நூற்றி அறுபது மூட்டைகள். ஒரு கிலோ கருப்பு எள்ளானது குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஐந்து ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து ஒரு கிலோ சிகப்பு எள் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினாறு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து மயிலம்பாடி பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மொத்த வரத்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது கிலோ, மொத்த வர்த்தக தொகை ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய்கள். மயிலம்பாடி வெள்ளையல் ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எழுபத்தி நாலு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து கருப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அந்தியூர் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மொத்த வரத்து எழுநூற்றி முப்பத்தி நான்கு கிலோக்கள். ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பூதப்பாடி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மொத்த வரத்து இரநூத்தி தொண்ணூறு கிலோ, குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மணலூர்பேட்டையில் மொத்த வரத்து ஐநூறு கிலோ, ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உளுந்தூர்பேட்டையில் மொத்த வரத்து ஆயிரம் கிலோ, ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி எட்டு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விழுப்புரம் மொத்த வரத்து இரண்டாயிரத்தி நானூறு கிலோ, கருப்பு எள் குறைந்தபட்சமாக எழுபத்தி இரண்டு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி எட்டு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து திருச்செங்கோடு மொத்த வரத்து நூறு மூட்டைகள், வர்த்தகத் தொகை இரண்டு லட்சம்.
கருப்பு எள் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து சிகப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி நான்கு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து கொங்கனாபுரம் மொத்த வர்த்தக தொகை இரண்டு லட்சம். கொங்கனாபுரம் வெள்ளை எள் குறைந்தபட்சமாக எண்பத்தி நாலு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து சிகப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து இது போன்ற பல விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விலை நிலவரங்கள் குறித்த சிறப்பு வீடியோக்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.